ஹே கைஸ், நீங்கள் என்ன எபிசோட் பார்க்க போகிறோம்னா soul land two episode fifty three தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்க. போன எபிசோடு எதோட முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, நம்ம யுவா உவாங்கும் தன்னோட ஹேமர் எடுத்து அட்டாக் பண்ணியிருந்திருப்பா. அதோட அங்கே பெரிய பிளாஸ்டியாக இருந்திருக்கும். அதோட நம்ம உவாங்கும் ஜெயிச்சிருந்திருப்பா. அதோட தான் போன எபிசோடு முடிச்சிருந்தாங்க. இந்த எபிசோடு அதில் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. உவாங் வச்சிருக்க அந்த ஹேமர் டேங்க்சனோட சோல் பீஸ்ட், மெயின் சோல் பீஸ்ட்டாக வச்சிருந்த அந்த ஹேமர் தான். அதே நேரத்தில் உவாங் நம்ம டேங்க்சனோட அப்பா வச்சிருந்துருப்பார்ல ஒரு ஹேமர், அந்த ஹேமரோட ரியாக்ஷன் தான் இதுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குது. இந்த எபிசோட் ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம உவாங்கோ அந்த ஹேமரால் அந்த ஆப்போனண்ட்டை அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்தோட வந்து ஒரு அட்டாக் பண்ணிடுறான். அட்டாக் நடந்ததுமே அந்த இடம் ஃபுல்லாகவே ஒரு பெரிய பிளாஸ்டே ஆகுது. இடம் ஃபுல்லாகவே ஒரு ஸ்மோக்கால் இது மூடிடுது. அந்த ஸ்மோக் கொஞ்சம் கொஞ்சமாக போக போக எல்லாருமே என்னாச்சு என்னாச்சுன்னு ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட்லேயே தான் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆப்போனன்ட் டீமில் இருந்தவனா ரொம்பவும் அடி வாங்கி போய் சுத்தமாக எந்திரிக்க முடியாத அளவுக்கு மயங்கி போய் தான் கிடக்குறாங்க. எல்லாருமே வாயை பொளந்து தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹேமரை இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக ஒரே அட்டாக்ல ஆக்க முடியுமா அப்படின்னு சொல்லி எல்லாருமே செம்ம ஷாக்லேயே தான் நிற்கிறாங்க. அங்கே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறவங்களும் ஷெர்க் அகாடமி தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் நம்ம உவாங்கும் அந்த ஹேமர் மேலேயே காலை வச்சுட்டு சும்மா கெத்தாக ஒரு ஃபோர்ஸ் கொடுத்து நின்றுட்டு, அதோட நம்ம உவாங்கும் அவங்க சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உவாங்கிட்ட கத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட நம்ம உவாங்க தன்னோட ஹேமர் மாதிரி வச்சுட்டு அங்கே கொஞ்சமாக ரொம்பவும் முடியல. ஏன்னா அவளாலையும் ரொம்பவும் பவரை கேதர் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்காள். அதனால ரொம்பவும் முடியாதனால ஒரு கொஞ்சம் டயர்டாகவே தான் இருக்குது. அவங்களும் சொல்லிடுறாங்க, இந்த இந்த இதில் ஷியாங்டாங் அகாடமிக்கு ஷெர்க் அகாடமி நடந்த போட்டியில் ஷியாங்டன் அகாடமி தோற்று the winner is அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷெர்க் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் அவங்களும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறாங்க. அங்கே இருக்க ஆடியன்ஸும் ஷெர்க் ஷெர்க் அகாடமி ஷெர்க் அகாடமின்னு சொல்லி வேறு லெவலில் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஜெயிக்கணும்னு நினச்சி தான் அந்த அகாடமி தானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே ஷெர்க் அகாடமியை இது பண்ணிட்டு இருக்கதை நம்ம உவாங்க சுற்றி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம உவாங்காலையும் ரொம்பவும் தாக்கு பிடிக்க முடியாதனால கொஞ்சம் கொஞ்சமாக மயங்கி கீழே விழ ஆரம்பிக்கிறா. அதோட நம்ம உவாங்கோட டீச்சர் தான் வந்து டக்குன்னு வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம உவாங்க தான் ரொம்பவும் அட்டாக்ல இதுவாகிட்டாள், அதனால மயங்கியே விழுந்துடுறா அவளும். நம்ம யுவாவும் விழுந்த மாதிரி நம்ம உவாங்கும் கீழே விழுந்தார். நம்ம டீச்சரும் போயிட்டு அங்கே இருக்க அந்த கிங் கிட்ட போய் மரியாதை செலுத்துறாங்க. இவங்க தான் இந்த மேட்ச்சில் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களும் சொல்லணும். நம்ம கிங்கும் நீங்கள் தான் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கிங்கும் சொல்கிறாரு, இந்த இந்த போட்டி ரொம்பவும் டிஃபிகல்ட்டாக தான் இருந்துச்சு, நீங்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டு தான் இருக்கீங்க. ஏன்னா இந்த போட்டி ஒன்றும் நார்மல் சும்மா சாதாரணமானது இல்லை, இதுக்காக ரொம்பவும் கஷ்டப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி அங்கே இருக்க கிங்கும் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம டீச்சர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இவங்க எல்லாருமே நம்ம இந்த ஷெர்க் அகாடமிக்கு ரொம்ப பெரிய பேரை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க எல்லாருமே நம்ம ஷெர்க் மெம்பர்ஸ், ஷெர்க் அகாடமியோட மெம்பர்ஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம டீச்சர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த கிங்கும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, இவங்க எல்லாருமே சூஸ் பண்ணணும், அதுக்கு முதல்ல இதில் யாரை சூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிங்கும் கொஞ்சம் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாரு. இதில் சூஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை கிங், இவங்க எல்லாருமே ரிசீவ் மெம்பர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அங்கே கிங்கோட ஒய்ஃபும் எக்ஸாக்ட்லி ஆமாம் அப்படி தான் உங்க கொடுத்து தான் ஆகணும் அந்த பதவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே இருக்கவங்க எல்லாருமே நம்ம ஹீரோ டி ஷெர்க் அகாடமிக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஓகே கைஸ், இது இருந்த எபிசோடு முடிச்சுக்கிறேன். என்னால் இன்னொரு எபிசோடு அப்லோட் பண்ண முடியுமான்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த எபிசோடு தான் முடிச்சுப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த எபிசோடுக்கே morning seven o'clock something ஆயிடுச்சு.
நெக்ஸ்ட் மிச்சம் இருக்கிற இந்த பார்ட்டியும் நெக்ஸ்ட் எபிசோடையும் நான் நாளைக்கு அப்லோட் பண்ணிடுறேன் கைஸ். மறக்காம வந்து பார்த்துருங்க. அண்ட் மறக்காம வழக்கம் போல் சொல்கிறதான் கைஸ், எப்பவும் போல் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க கைஸ். Bye guys.